அதோ வர்றாரு அழகர் வர்றாரு! மக்கள் கூட்டத்தில் மிதந்து வர்றாரு! வைகை ஆத்துல இறங்கி வர்றாரு! பச்சை பட்டுடுத்தி ஆடி வர்றாரு! அதோ வர்றாரு அழகர் வர்றாரு! மக்கள் கூட்டத்தில் மிதந்து வர்றாரு! தங்க குதிரையில் ஏறி வர்றாரு! சித்திரை பௌர்ணமி அன்று வர்றாரு! தங்க குதிரையில் ஏறி வர்றாரு! சித்திரை பௌர்ணமி அன்று வர்றாரு! தங்கை திருமணத்தை பார்க்க வர்றாரு! தாரை வார்த்து கொடுக்க வர்றாரு! தங்கை திருமணத்தை பார்க்க வர்றாரு! தாரை வார்த்து கொடுக்க வர்றாரு! அதோ வர்றாரு அழகர் வர்றாரு! மக்கள் கூட்டத்தில் மிதந்து வர்றாரு! எதிர் சேவையை ஏற்று வந்தாரு! எல்லோருக்கும் ஆசிகள் கொடுக்க வந்தாரு! எதிர் சேவையை ஏற்று வர்றாரு! எல்லோருக்கும் ஆசிகள் கொடுக்க வந்தாரு! மழை வளம் பயிர் வளம் செழித்திடவே பச்சை பட்டுடுத்தி பவனி வர்றாரு! மழை வளம் பயிர் வளம் செழித்திடவே பச்சை பட்டுடுத்தி பவனி வர்றாரு! அதோ வர்றாரு அழகர் வர்றாரு! மக்கள் கூட்டத்தில் மிதந்து வர்றாரு! வைகை ஆற்றின் வெள்ளத்திலே கள்ளழகர் மாட்டிக்கொண்டாரு! வைகை ஆற்றின் வெள்ளத்திலே கள்ளழகர் மாட்டிக்கொண்டாரு! தங்கை மீனாட்சி திருமணம் முடிந்ததால் அழகர் மலைக்கு திரும்பி போறாரு! தங்கை மீனாட்சி திருமணம் முடிந்ததால் அழகர் மலைக்கு திரும்பி போறாரு! அதோ வர்றாரு அழகர் வராரு! மக்கள் கூட்டத்தில் மிதந்து வர்றாரு! மண்டூக முனிவரின் சாபம் தீர்த்தாரு! தசாவதாரத்தில் காட்சி தந்தாரு! மண்டூக முனிவரின் சாபம் தீர்த்தாரு! தசாவதாரத்தில் காட்சி தந்தாரு! மதுரை மக்களுக்கும் உலக மக்களுக்கும் ஆசி வழங்கிட வைகை வராரு! மதுரை மக்களுக்கும் உலக மக்களுக்கும் ஆசி வழங்கிட வைகை வராரு! அதோ வராரு அழகர் வராரு! மக்கள் கூட்டத்தில் மிதந்து வராரு! அதோ வராரு அழகர் வராரு! மக்கள் கூட்டத்தில் மிதந்து வராரு! வைகை ஆத்துல இறங்கி வராரு! பச்சை பட்டுடுத்தி ஆடி வராரு! வைகை ஆத்துல இறங்கி வராரு! பச்சை பட்டுடுத்தி ஆடி வராரு! பச்சை பட்டுடுத்தி ஆடி வராரு! பச்சை பட்டுடுத்தி ஆடி வராரு!